சிறுபான்மை வாக்குகளை திமுகவிடமிருந்து பிரிக்கக்கூடிய சூழல் சீமானுக்கு இல்லை. ஆனால் அந்த சூழல் விஜய்க்கு இருக்கிறது.
விஜய்க்கு இருக்கு.
இந்த ரெண்டு பேரும் சேரும்போது திமுகவினுடைய வாக்கு வங்கி நிச்சயமாக சிதறும்.
17
117 தொகுதிகளை பெண் வேட்பாளர்களாக நிறுத்தியதே ஒரு பெரிய புரட்சி.
பெரிய சாதனை. அன்பார்ந்த தமிழ் நெஞ்சங்களுக்கு வணக்கம். இப்போது நாம் பரபரப்பாக பேசப்படுகின்ற விஜய் சீமான் கூட்டணி அமைப்பை பற்றியும் ஐயா அவர்கள் என்ன நினைக்கிறார்கள் என்பது பற்றி கேட்டு தெரிந்து கொள்வோம். வணக்கம் ஐயா.
வணக்கம் வாசுகி.
ஐயா, இன்றைய அரசியல் வட்டாரத்தில் பரபரப்பாக பேசப்படுகின்ற ஒரு செய்தி என்னன்னா, சீமான் அவர்களும் விஜய் அவர்களும் கூட்டணி அமைப்பார்களா? ஒருவேளை 2026 சட்டமன்ற தேர்தலில் விஜயும் சீமானும் கூட்டணி அமைத்து தேர்தலை சந்தித்தால் இந்த கூட்டணி கோட்டையை கைப்பற்றுமா?
விஜய் சீமான் இருவரும் இணைந்து ஒரு கூட்டணியை உருவாக்கினால் அந்த கூட்டணி கோட்டையை நோக்கி போகுமா என்ற கேள்வி எல்லார் மனதிலும் இருக்கிறது. அதற்கான சாத்தியக்கூறு இருக்கிறதா என்பதை அரசியல் ரீதியாக நாம் நுணுக்கமாக அணுகி பார்த்தால்தான் அதற்கான உண்மை புரியும். இப்பொழுது சீமான் அவர்கள் தமிழ் தேசியத்தை முதன்மைப்படுத்தி அவர் அதற்கென்று ஒரு இளைஞர்கள் ஆதரவை தன் பக்கம் திருப்பி இன்று ஒரு 8 விழுக்காடு வாக்குகளை பெற்று அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக நாம் தமிழர் கட்சியை கொண்டு வந்து நிறுத்தி இருக்கிறார். அது அவருடைய தனிப்பட்ட சாதனை. அந்த சாதனையை யாரும் குறைத்து மதிப்பிட முடியாது. காரணம், இரண்டு விஷயங்களை நாம் முக்கியமாக பார்க்க வேண்டும். பணம்தான் அரசியலை தீர்மானிக்கிறது. அதிலும் குறிப்பாக தேர்தல் காலத்தில் கோடிக்கணக்கில் கொண்டு போய் நீங்கள் கொட்டினால்தான் வாக்குகளை பெற முடியும் என்ற ஒரு மோசமான நிலைமை வளர்த்தெடுக்கப்பட்டுவிட்ட சூழலில் பணத்தை மையமாக வைக்காமல் நல்ல வேட்பாளர்களை தேர்வு செய்து அந்த வேட்பாளர்களை மக்கள் முன்னால் நிறுத்தி தன்னுடைய தமிழ் தேசிய கொள்கைகளை பரப்புரையாக செய்து அதன் மூலமாக இந்த அளவுக்கு 8 விழுக்காடு வாக்குகளை அவர் பெற்றிருப்பது ஒரு சாதனை.
தேர்ந்தெடு.
பணத்தை அவர்கள் கொண்டு போய் வாக்காளர்களுக்கு கொடுக்கவே இல்லை இதுவரை. அது ஒரு சாதனை. அதே போன்று நீங்கள் இன்னொரு பக்கம் பார்த்தால் பணம் கொடுக்காதது மட்டுமில்லை, 234 சட்டமன்ற தொகுதிகளில் நாம் 33 விழுக்காடு பெண் மக்களுக்கு கொடுக்கலாமா?
ம்.
பஞ்சாயத்துகளுக்கு இப்பொழுது 50 விழுக்காடு வரை வந்துட்டோம். ஆனால் சட்டமன்றத்திற்கு நாடாளுமன்றத்திற்கு 33 விழுக்காடு வரையில் கொடுக்கலாமா என்பது இன்று வரையிலும் நடைமுறைக்கு வராமல் இருக்கிற ஒரு நிலையில் அவராகவே முன்வந்து 50 விழுக்காடு பெண் மக்களுக்கு என்று ஒதுக்கிவிட்டார்.
ம்.
234 தொகுதினா 117 தொகுதிகளை பெண் வேட்பாளர்களாக நிறுத்தியதே ஒரு பெரிய புரட்சி.
17 பெரிய சாதனை. ம்.
அதே போன்று 200 மாநகராட்சி வார்டுகளில் பாதிக்கு பாதி பெண் மக்களை அவர் வார்டுகளில் நிறுத்தினார்.
ம். ம்.
அப்போது ஆணும் பெண்ணும் நிகரெனக் கொள்வதால் அறிவிலோங்கி இவ்வையம் தழைக்குமாம்னு பாரதி சொன்னான்.
அதை செயல்படுத்தணும்.
ஆணும் பெண்ணும் நிகர்னு ஊரில் இருக்கிறவன்லாம் சொல்லிக்கின்னு இருக்கான்.
ம்.
ஆனால் ஆணும் பெண்ணும் அரசியல் களத்தில் நிகராக நிற்பதற்கான வாய்ப்பை முதலில் உருவாக்கிய மனிதன் சீமான். இவையெல்லாம் சீமானிடம் நாம் பார்க்கக்கூடிய சிறப்பு அம்சங்கள். சீமான் பேசுகிற பேச்சு சில நேரங்களில் எல்லை மீறி போகும், சில நேரங்களில் இருக்க வேண்டிய தரத்திலிருந்து தானாகவே தாழ்ந்து போகும்.
ம்.
இவற்றின் மீது எனக்கு வருத்தமும் உண்டு, குறையும் உண்டு.
ம்.
மற்றபடி இந்த சாதனைகளை யாராலும் மறுக்க முடியாது. இப்பொழுது 8 விழுக்காடு வாக்குகளை அவர் கையில் வைத்திருக்கிறார். இடைத்தேர்தல் இப்பொழுது விக்கிரவாண்டியில் வருகிறது. விக்கிரவாண்டியிலும் அவர் களம் தனியாகத்தான் காண்கிறார். அங்கே அவருக்கு கணிசமான வாக்குகள் கிடைக்கும் என்பதில் மாற்று கருத்து இல்லை. முழுக்க முழுக்க வன்னியர் பெரும்பான்மையாக இருக்கக்கூடிய பகுதி என்றாலும் கூட சீமானுடைய வாக்கு வங்கி என்பது ஒரு குறிப்பிட்ட சாதியை சார்ந்தோ குறிப்பிட்ட மதத்தை சார்ந்தோ எல்லாம் இல்லை.
ம்.
அவங்க அந்த தமிழ் தேசியம் என்பதை மையப்படுத்தி அவர் பேசுகிறார்.
தேசிய.
அதில் ஈர்க்கப்படுகிற மனிதர்கள் சாதி கடந்து மதம் கடந்து பின்னாலே வருகிறார்கள். அது விக்கிரவாண்டியாக இருந்தாலும் வேறு எந்த இடமாக இருந்தாலும் அவர்கள் தெளிவாக போய் நிற்கிறார்கள். அங்கேயும் கணிசமாக வாக்குகளை பெறுவார்கள்.
ம்.
இது சீமானுக்கு பின்னால் இருக்கக்கூடிய தமிழ் தேசிய தாகம் கொண்ட இளைஞர்களின் வாக்கு.
ம்.
நீங்கள் அங்கே தான் தெளிவாக புரிஞ்சுக்கணும்.
ம்.
இந்த பக்கம் விஜய் இப்பொழுது புதிதாக ஒரு அரசியல் கட்சியை தொடங்குகிறார். அவருக்கு தமிழ் தேசியத்தின் மீது ஈடுபாடு உண்டா?
ம்.
சீமான் முன்வைக்கக்கூடிய கொள்கைகளை எல்லாம் அவர் ஏற்றுக்கொள்வாரா என்று ஒரு கேள்வியை எழுப்பலாம்.
ம்.
ஆனால் அது முக்கியம் இல்லை. ஏன்னா இந்தியாவில் அமைக்கப்படுகிற எந்த கூட்டணியும் ஒத்த கொள்கை உள்ளவர்கள் ஒன்றாக சேர்ந்து உருவாக்குகிற கூட்டணி என்பதே கிடையாது.
அதுதான் கிடையாது.
1977 ஜனதா கட்சி உருவானதுன்னா ஒத்த கொள்கை உடையவர்கள் கிடையாது. அதில் ஜனசங்கமாக இருந்தது, அது ஒரு கொள்கை உண்டு. ஸ்தாபன காங்கிரஸாக இருந்ததுக்கு அது ஒரு கொள்கை உண்டு. சோசலிஸ்டுகளுக்கு அதுக்கு ஒரு கொள்கை உண்டு. நம்முடைய சரண் சிங்கினுடைய கட்சியாக இருந்தது பாரதிய லோக்தள், அது ஒரு கொள்கை உண்டு.
ம்.
வெவ்வேறு கொள்கைகளை கொண்டவர்கள் இந்திரா காந்தியை வீழ்த்த வேண்டும் என்கிற ஒற்றை நோக்கத்திற்காக அவர்கள் ஒன்றிணைந்தார்கள். தமிழ்நாட்டிலே நீங்கள் வந்து 1967 பார்த்தீங்கன்னா அதுதான் முதல் தொடக்கம்.
ம்.
கொள்கை சார்ந்து கூட்டணின்னு ஒன்று இல்லாமல் வெவ்வேறு நிலைப்பாடுகளில் நின்றவர்கள் கூட ஒரு பொது எதிரியை வீழ்த்துவதற்கு ஒன்றாக சேர்ந்து நாம் ஒரு கூட்டணி அமைத்து களம் கண்டு வெற்றியை பெற முடியும் என்பதை நிரூபித்தது முதன் முதலில் 1967 தான்.
கூட்டணி.
அது ராஜாஜியின் மதியூகம்.
ம்.
தன்னை மிக கடுமையாக ஏசியும் பேசியும் தரம் தாழ்ந்து விமர்சித்தும் அதையே மேடை பேச்சாக வைத்து கொண்டிருந்த திராவிட முன்னேற்ற கழகத்தோடு ராஜாஜி கூட்டணி வைத்தார். மிக மோசமாக குள்ளுகப்பட்டார் என்றெல்லாம் வர்ணித்து ராஜாஜியை எவ்வளவு தவறுதலாக மக்கள் முன்னாலே சித்தரிக்க முடியுமோ அனைத்தையும் செய்த அண்ணா முதற்கொண்டு அந்த திராவிட முன்னேற்ற கழகத்தின் தளபதிகள் மனம் ஒப்பி ராஜாஜியோடு கைகோத்து ஒரே மேடையில் நின்றார்கள். மார்க்சிஸ்டுகளுக்கும் ராஜாஜிக்கும் எந்த மன பொருத்தமும் கிடையாது.
ம்.
ராஜாஜி அவர்கள் அமெரிக்க ஏஜென்ட் என்பார்கள். ராஜாஜி கம்யூனிஸ்டுகள் தான் என் முதல் எதிரி என்பார். நம்பர் 1 எனிமி கம்யூனிஸ்ட் என்று சொல்வார். ஆனால் இந்த மார்க்சிஸ்டுகளும் ராஜாஜியும் ஒரே களத்தில் நிற்கிறாங்க. அண்ணாவும் அதில் நிற்கிறாரு. மார்க்சிஸ்டுகள் வந்து மதம் அரசியலில் கலக்கக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் அதில் இந்திய யூனியன் முஸ்லீம் லீக்கும் அந்த கூட்டணியில் இருக்குது.
ம்.
புரியுதுங்களா? இப்படி பல்வேறுபட்ட நிலைப்பாடுகள் கொண்டவர்கள் எல்லாம் காமராஜரை வீழ்த்துவது, காங்கிரஸை வீழ்த்துவது என்பது கிடையாது.
வேறு.
அது ஏன்னா தமிழ்நாட்டில் காமராஜர் இல்லை என்றால் காங்கிரஸ் இல்லை.
ம்.
அதுதான் இன்றைக்கு காமராஜர் இல்லாமல் காங்கிரஸ் இன்று இல்லையே. அதனால் காமராஜர் வீழ்த்துவது என்று அவர்கள் ஒன்றிணைந்தார்கள். அந்த கூட்டணி வெற்றி பெற்றது. அன்று தொடங்கி இன்று வரை எந்த கூட்டணியாக இருந்தாலும் ஒத்த கொள்கை உள்ளவர்கள் தான் ஒன்றாக கூட்டணி அமைத்து களம் காண வேண்டும் என்ற நிலைப்பாடு இல்லை.
ம்.
அதனால் சீமான் எதை சொல்கிறாரோ அதைத்தான் விஜயும் சொல்ல வேண்டும்.
ம்.
அப்பொழுதுதான் அந்த கூட்டணி அமைப்பது சரியானது என்ற ஒரு புரிதலுக்கு நாம் போக வேண்டியதே இல்லை. சீமான் அவர் பாஷையில் பேசலாம், விஜய் அவர் பாஷையில் பேசலாம். திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியை வீழ்த்த வேண்டும் என்கிற ஒரு நிலைப்பாட்டில் அவர் ரெண்டு பேரும் ஒன்றாக இணைந்து நிற்பதற்கு சாத்தியக்கூறுகள் உண்டு.
ம்.
புரிகிறதுங்களா?
இப்பொழுதே பார்த்தீங்கன்னா விஜய்க்கு 50 வயது ஆகிற நிலையில் அவருடைய பிறந்த நாளுக்கு ஏறக்குறைய எல்லா கட்சி தலைவர்களும் வாழ்த்துக்களை தெரிவித்திருக்கிறார்கள், சீமான் உட்பட.
ம்.
வாழ்த்தே தெரிவிக்காதவர்கள் 2 பேர் தான், முதல்வர் ஸ்டாலின் அவர்களும் இளவரசர் உதயநிதி அவர்களும். அப்படி என்றால் இதில் என்ன தெளிவாக தெரிகிறது? திமுகவுக்கு எதிர்நிலையிலே தான் விஜய் தன் கட்சியை கொண்டு வந்து நிறுத்தப் போகிறார் என்பது அவர்களுக்கு தெள்ள தெளிவாக புரிந்துவிட்டதனால் அவர்கள் விஜய்க்கு ஒரு வாழ்த்தை தெரிவிக்க கூட தயாராக இல்லை.
ம்.
அப்போ விஜய் வந்து நிச்சயமாக திமுகவுக்கு எதிராக நிற்கப் போகிறார். ஏற்கனவே திமுகவுக்கு எதிராக களம் கண்டு கொண்டிருப்பவர் சீமான். ஆனால் சீமானும் விஜயும் ஒன்றாக இணைந்து ஒரு கூட்டணியை அமைத்தால், இவரிடம் ஏற்கனவே 8 விழுக்காடு வாக்கு இருக்கிறது.
ம்.
விஜய்க்கு எவ்வளவு வாக்கு இருக்கிறது என்று இதுவரையில் நிரூபணமாகவில்லை. அது வந்து பலவிதமான யூகங்களுக்கு போய் சேரும்.
ஏன்னா அவர்களை ஆ.
ஆனால் என் கணக்கு, நானும் நீண்ட காலமாக அரசியல் இருக்கிறேன், என்னுடைய கணக்கு, இருவரும் இணைந்து களத்தில் நின்றால் 20 விழுக்காடு வாக்குகள் கிடைக்கும். அது மிகப்பெரிய வாக்கு.
ம்.
20 விழுக்காடு வாக்குகள் கிடைக்கலாம். ஆனால் இந்த 20 விழுக்காடு வாக்கு என்பது திமுகவுக்கு எதிரான வாக்கு.
ம்.
திமுகவினுடைய பலம் என்பது 16 விழுக்காடு இருக்கக்கூடிய சிறுபான்மை வாக்கு.
சிறுபான்மை.
அந்த சிறுபான்மை வாக்கை விஜய் சேதப்படுத்துவார்.
ம்.
சிறுபான்மை வாக்குகளை திமுகவிடமிருந்து பிரிக்கக்கூடிய சூழல் சீமானுக்கு இல்லை.
ம்.
ஆனால் அந்த சூழல் விஜய்க்கு இருக்கிறது.
விஜய்க்கு இருக்கு.
எனவே இந்த 2 பேரும் சேரும்போது திமுகவினுடைய வாக்கு வங்கி நிச்சயமாக சிதறும்.
ம்.
அதே போன்று திமுக கூட்டணி இப்பொழுது இறுக்கமாக இருக்கிறதே, அந்த கூட்டணிக்குள் இருந்தும் இந்த 2 பேரை நோக்கி ஒரு சிலர் வருவதற்கான வாய்ப்பும் உண்டு. சொல்லப்போனால் திருமாவளவனை கூட வரலாம்.
ம்.
ஏனென்றால் அவர் திமுக கூட்டணியில் இறுக்கமான சூழலில் தான் இருக்கிறார்.
ம்.
அவர் ஒன்றும் ரொம்ப மகிழ்ச்சியான மனோநிலையில் அங்கே இருப்பதாக எனக்கு தெரியலை. அப்படி பார்த்தீங்கன்னா நீங்கள் புதுக்கோட்டை மாவட்டத்தில் ஏற்பட்ட அந்த மோசமான தண்ணீரில் மலம் கலந்த விஷயம் இருக்க, அதை இன்று வரையிலும் இந்த ஒரு அரசால் கண்டுபிடிக்க முடியல.
ம். ஓகே.
ஒரு சின்ன கிராமம், அந்த கிராமத்துக்குள்ளே இருக்கக்கூடிய ஒரு சில நூறு மக்கள், அந்த மக்களில் இந்த கொடிய செயலை செய்தவன் யார் என்று இந்த அரசால் கண்டுபிடிக்க முடியாதா என்ன?
ம்.
ஆனால் அது இன்று வரையில் நடக்கலை. இது போல் பல விஷயங்கள் இருக்குது.
ம்.
இப்போ இந்த கள்ளச்சாராயத்தில் செத்து போனவர்கள் பட்டியல்லையே பெரும்பகுதி பட்டியலினத்தை சார்ந்தவர்கள் தான்.
ம். பட்டியல்.
இதற்காகலாம் அவர் ஏற்று குரல் கொடுக்கிறார். மதுவிலக்கு ஒன்றுதான் நிரந்தர தீர்வு என்று நாம் சொல்லுவதை அப்படியே வலிமையாக இன்றைக்கு திருமாவளவனும் சொல்ல வந்திருப்பது நமக்கு மகிழ்ச்சியை தருகிறது.
ம்.
காமராஜர் மக்கள் கட்சியினுடைய பதாகையே ஊழலற்ற நிர்வாகம், மதுவற்ற மாநிலம்.
ஊழலற்ற நிர்வாகம். மாநிலம்.
எனவே இந்த மதுவற்ற மாநிலம் என்கிற குரலோடு அங்கே நிற்கக்கூடிய திருமாவளவன் தேர்தல் 2026 வருகிற வரையில் அங்கே நிலைப்பாரா சொல்ல முடியாது. அப்படி வரலாம், வராமலும் போகலாம். எல்லாமே வந்து யூகத்தின் அடிப்படையில் பேசுவது தான்.
யூகம்தான்
அவர் வந்தால் இந்த வாக்கு வங்கி இன்னும் கூடும்.
கூடும்.
இப்பொழுது 20 விழுக்காடு வாக்கு வங்கி என்பது இன்னும் கூடும். இந்த 3 பேர் சேரும்போது இப்போ இது ஒரு 20 விழுக்காடு வாக்கு, திருமாவளவன் வருவதனால் ஒரு 3 விழுக்காடு வாக்கு வருதுன்னா அது 23 விழுக்காடு வாக்கு கிடையாது.
ம்.
இது ஒரு வலிமையான கூட்டணி என்ற புரிதல் மக்களுக்கு வந்துவிட்டால் அது 30 விழுக்காடு வாக்காக கூட மாறும்.
கூட்டணி. ம்.
ஆனாலும் இந்த கூட்டணி ஆட்சியை கைப்பற்ற முடியாது. இவர்கள் ஒரு நாளும் கோட்டையை கைப்பற்ற முடியாது. புரிகிறதா? அதைத்தான் நீங்கள் புரியும்.
திமுக அரசின் வாக்குகளை வேணா சிதறடிக்கலாம்,
திமுகவின் வாக்குகளை இவர்கள் சிதைக்க முடியும். திமுக ஆட்சிக்கு வராமல் தடுக்க முடியும்.
தடுக்க முடியும்.
இன்னொரு பக்கம் ஒரு அணி நீங்க பார்த்தா பிஜேபி, அதிமுக, பாமக, என்ன விசிக இருக்கிற இடத்துல பாமக இருக்காது, பாமக இருக்கிற இடத்துல விசிக இருக்காது.
தேமுதிக. ம். ம்.
அதனால் அந்த பக்கம் பாமக இருக்குன்னு வச்சுங்க. இன்றைக்கு அண்ணாமலை ஒருவர் தான் இவர்களுக்கு தடையாக தெரிகிறார்.
ம்.
இப்போ எடப்பாடியுடைய ஒரே பிரச்சனை சிறுபான்மை மக்கள் பிரச்சனையெல்லாம் அது சொல்லப்படுகிற விஷயம்.
ம்.
அண்ணாமலையை மாற்றணும். அது மேலே இருக்கக்கூடிய பிஜேபி ஒரு வெற்றிகரமான கூட்டணியை அமைத்து நாம் களம் காண வேண்டும் என்றால் யாரை வேண்டுமானாலும் பலியிடுவார்கள்.
ஆ.
அதில் அண்ணாமலையை பலி கொடுப்பதற்கும் கூட அமித்ஷாவும் மோடியும் தயாராகலாம், நம்ம சொல்ல முடியாது. ஆனால் என் சொந்த கருத்தை சொல்கிறேன், அண்ணாமலையினுடைய கடுமையான முயற்சியினால் இது 11 விழுக்காடு வாக்குகளாக வந்திருக்கு.
ம்.
நீங்கள் அண்ணாமலை இப்பொழுது வந்து சர்வதேச அரசியலை படிப்பதற்காக இப்போ போகிறாங்க. இப்போ என்ன இவர் இப்போ போய் சர்வதேச அரசியலை படிச்சுட்டு வந்து இப்போ இந்த தமிழ்நாட்டு அரசியலில் சாதிக்க போகிறது, இந்திய அரசியலில் சாதிக்க போகிறது எனக்கு புரியல.
ம்.
காமராஜர் என்ன சர்வதேச அரசியல்லாம் படித்து டிகிரி வாங்கிட்ட வந்து இங்கே இவ்வளோ பெரிய சாதனைகளை செய்தார். நீங்கள் எடுத்திருக்கிற முயற்சி என்பது இந்த திராவிட கட்சிகளின் பிடியிலே இருந்து தமிழகத்தை விடுவித்து மாற்று அரசியலை வளர்ப்பது.
மாற்று கட்சி, மாற்று அரசியல்.
அந்த மாற்று அரசியலை வளர்ப்பதற்கான களம் 2026.
ம்.
2026 வரையில் நீங்கள் இந்த பயணத்தை தொடர வேண்டும். நீங்கள் தலைவராக இருப்பதற்கு மேலிடம் அனுமதிக்க வேண்டும்.
ம்.
மேலிடம் அனுமதித்து இந்த பயணம் தொடரணும். அண்ணாமலையை மாற்றினால்தான் நாங்கள் வந்து பாஜக கூட்டணியோடு இருப்போம்னு அதிமுக சொன்னா அது அதிமுக தனக்கான பள்ளத்தை தானே வெட்டி கொள்கிறது என்ற அர்த்தம். ஒரு நாளும் நீங்க வந்து ஒரு வலிமையற்ற கூட்டணியை வைத்துக்கொண்டு எடப்பாடி ஆட்சிக்கு வருவது என்பது நடக்கவே நடக்காது.
ம்.
அவர்கள் ஒரு வலிமையான கூட்டணியை உருவாக்க வேண்டும் என்றால் அவர்கள் பாஜகவோடு தான் சேர்ந்து நிற்கணும். பாஜக வலிமையாக இருக்க வேண்டும் என்றால் அண்ணாமலை தலைமை நிச்சயம் நீடிக்கணும். எனக்கு ஒன்றே அண்ணாமலையிடம் தனிப்பட்ட எந்த விதமான ஒரு நெருக்கமும் கிடையாது. புரியுறதுங்களா? நான் தூரத்திலிருந்து சொல்கிறேன், உண்மைகளை பேசுகிறேன். ஏனென்றால் அந்த 4 விழுக்காடு வாக்குகளாக இருந்தது அந்த பாஜகவுக்கு, அது 11 விழுக்காடு கடந்து வரக்கூடிய அளவுக்கு அண்ணாமலையின் வியூகம், அண்ணாமலையின் கடும் உழைப்பு, அண்ணாமலையினுடைய திராவிட முன்னேற்ற கழகத்திற்கான எதிரான கடும் விமர்சனங்கள், இவையெல்லாம் இளைஞர்களை ஈர்த்திருக்கு.
ம். ம்.
அந்த இளைஞர்கள் தான் அண்ணாமலை பின்னால் நிற்கிறான். நீங்கள் இந்த அண்ணாமலை போய் தப்பி தவறி ஒரு தமிழிசையே வந்து உட்கார்ந்ததுன்னு வச்சுங்க, மறுபடியும் இந்த 4 விழுக்காடு வாக்குக்கு போயிடும்.
ம்.
புரியுறதா? அதனால் இந்த வாக்கு வங்கி உங்களுக்கு வலிமையாக மேலும் வளர்த்தெடுக்கப்படணும்னா 2026 வரை அண்ணாமலை நீடிக்கணும். அண்ணாமலை நீடிக்கணும், எடப்பாடி ஒத்துக்கணும்.
ம்.
எடப்பாடிக்கு அண்ணாமலை ஒரு பிரச்சனை இல்லை. இப்போ என்ன காரணம் எடப்பாடி அண்ணாமலையை நிராகரிப்பதற்கு முதல் காரணத்தை நான் உங்களுக்கு சொல்லட்டுமா? அண்ணாவை விமர்சித்தார், ஜெயலலிதாவை விமர்சித்தார் என்பதெல்லாம் பிரச்சனையே இல்லை.
ம்.
எடப்பாடி என்ன சொன்னார்? இது வருகிற நாடாளுமன்ற தேர்தலில் இந்தியாவின் பிரதமராக மோடி வர வேண்டும் என்று நாங்கள் சொல்கிறோம்.
ம்.
2026இல் எடப்பாடி முதல்வராக வர வேண்டும் என்று நீ சொல், அதுதான் அவருடைய நிபந்தனை.
முதலமைச்சர். ம்.
அதை சொல்ல அண்ணாமலை தயாராக இல்லை. அண்ணாமலையின் யோசனை ஒரு கூட்டணி அரசை உருவாக்கப்பட வேண்டும் பாஜக தலைமையில. அதனால தான் இந்த சிக்கல். இப்போ எடப்பாடி என்னை முதல்வராக நீ சொல்லலை, அதனால உன்னோட கூட்டணி இல்லை என்று சொல்லி அவர் தனியாக நின்றால் அவர் முதல்வரே இல்லை.
ம்.
கூட்டணி அமைந்து நீங்கள் பெரும்பான்மை மற்றவர்களை விட அதிகமான எண்ணிக்கையில் நீங்கள் உறுப்பினர்களை பெற்று முதல்வராக வருவதற்கு கூட வாய்ப்பு இருக்கு.
வாக்குகள். ம்.
ஆனால் நீ முதல்வராக என்னை ஒத்துக்கலை, ஆனால் பாஜகவோட கூட்டணி இல்லை, நான் தனியாகவே நிற்பேன் என்பது போல அவர் வேறு ஒரு வலிமையற்ற கூட்டணியை உருவாக்கினால் 2026 எடப்பாடி இழப்பார். அவருக்கு முதல்வர் நாற்காலி கனவில் மட்டும்தான் காணக்கூடிய சூழல் வரும். அதனால் ஒரு திமுக என்கிற ஒரு மக்கள் விரோத கட்சி, மக்கள் விரோத ஆட்சி, இதை அகற்ற வேண்டும் என்ற நினைப்பும் முனைப்பும் உங்கள் அனைவருக்கும் இருந்தால் நீங்கள் வலிமையான கூட்டணியை உருவாக்க வேண்டும்.
ம்.
அப்படி வலிமையான கூட்டணியை உருவாக்குகிற பொழுது நான் இன்றைக்கு சொல்வதை நீங்கள் பதிவு செய்து வைத்துக் கொள்ளுங்க, பின்னால் பாருங்க. இப்பொழுது அதிமுக, பாஜக, பாமக, தமிழ் மாநில காங்கிரஸ் என்று பல கட்சிகள் ஒன்றாக சேர்ந்து ஒரு மிகப்பெரிய வலிமையான வாக்கு வங்கியை உருவாக்கி களத்தில் நிற்பது ஒரு பக்கம். திமுக தனக்கு இருக்கக்கூடிய கூட்டணியை வைத்துக்கொண்டு களத்தில் நிற்பது சேதாரத்தோடு.
ம்.
பெரிய பழைய வலிமையை இல்லாத நிலையில்தான் அது நிற்கும். அது இன்னொரு பக்கம்.
ம்.
நடுவில் நீங்கள் விஜயும் சீமானும் சேர்ந்து நின்று திமுக கூட்டணியில் இருந்து சிலரை இழுத்து இந்த கூட்டணியை வலுப்படுத்துகிற பொழுது இதுவும் வலிமை பெறும்.
ம்.
அப்போ மூன்று அணிகள் களத்தில் நிற்கும். இந்த மூன்று அணிகளில் திமுக ஆட்சிக்கு வருவதற்கு வாய்ப்பே கிடையாது. ஏன்னா திமுக வரக்கூடாது என்று நினைக்கக்கூடியது விஜய் சீமான் கூட்டணி, திமுக வரக்கூடாது என்று நினைப்பது எடப்பாடி பிஜேபி கூட்டணி.
ம்.
அதனால இந்த திமுக புறந்தள்ளப்பட்டுடும். இருப்பது இந்த ரெண்டும். இதில் ஒரு தனியாக ஆட்சியை அமைக்கக்கூடிய வலிமை இந்த ரெண்டுக்குமே வராது. புரியுதுங்களா?
ம்.
அப்போ தமிழ்நாட்டில் 2026 வரப்போவது கூட்டணி ஆட்சி தான்.
அதைத்தான் நீங்க தொடர்ந்து வலியுறுத்தி கொண்டே இருக்கீங்க.
தொடர்ந்து நான் சொல்கிறேன், புரிந்து கொள்பவர்கள் புரிந்து கொள்ளட்டும், உறக்கத்திலிருந்து விழித்து கொள்ளட்டும், அதற்கான வியூகங்களை அமைக்கட்டும். அப்படி அமைத்தால்தான் நீங்கள் இந்த திமுகவை ஒழித்து கட்ட முடியுமே தவிர, நீங்கள் வெறுமனே திமுக எதிர்ப்புன்னு பேசிட்டு நீங்கள் ஆளுக்கு ஒரு பக்கமாக நின்றால் ஒன்றும் நடக்காது. அதனால் இப்பொழுது விஜயும் சீமானும் கூட்டணி அமைப்பார்கள்னு சொல்கிறோம். அதுவே அமைப்பார்களா ஒரு கேள்விக்குறி இருக்குது.
ம். ம்.
விஜய் கடைசி வரை தாக்கு பிடித்து தேர்தல் களம் வரை வந்து நிற்பாரா, இன்னொரு கேள்விக்குறி இருக்குது.
ம்.
விஜய்க்கும் சீமானுக்கும் இடையில் எந்த நெருடலும் வராமல் அவர்கள் ஒத்து போவார்களா, ஒருவருக்கு ஒருவர் விட்டு கொடுத்து அவர்கள் ஒத்து போவார் என்ற கேள்வியும் இருக்கிறது.
ம். ம்.
அரசியல் என்பது பல கேள்விகளை கொண்டது, பல விடைகளை மறைத்து வைப்பது.
ம்.
காலம் கனிகிற நேரத்தில் மட்டும்தான் அந்த விடையை அது காட்டும். எனவே காலம் கனியட்டும், அப்பொழுது நாம் விடையை காணலாம்.
ரொம்ப நன்றிங்க ஐயா.
மகிழ்ச்சி வாசுகி, ரொம்ப மகிழ்ச்சி.